ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு வந்த அறிவிப்புக்கு அப்புறம் தங்கம் வச்சுக்கிறதுலையும் மத்திய அரசு சில பல கண்டிஷனை போட்டு இருக்கிறதா தகவல் வைரலா பரவிட்டு இருக்கு. பல டிவி சேனல்ஸ்ல இதை இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸாவே காமிச்சிட்டு இருக்காங்க. அதன்படி திருமணம் ஆகாத பெண்கள் 250 கிராம் தங்கமும் திருமணமான பெண்கள் 500 கிராம் தங்கமும் வச்சுக்கலாமா. ஆனா ஆண்கள் வெறும் 100 கிராம் தங்கம் மட்டும்தான் வச்சுக்க முடியுமா. இந்த நியூஸ் வைரல் ஆகிறத பார்த்த மத்திய அரசு உடனே மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. கரெக்டா இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க எவ்வளவு தங்கம் வேணும்னாலும் வச்சுக்கலாமா. ஆல்ரெடி வருமான வரி சட்டத்துல எவ்வளவு நகை வச்சுக்கலாம்னு இருக்குதோ அதுல எந்த விதமான சேஞ்சஸும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. புது வருமான வரி சட்ட திருத்த மசோதாவில் நகை குறித்து ஒரே ஒரு விஷயம்தான் மாத்தி இருக்கும். அது என்னன்னா, வருமானத்திற்கு அதிகமா சேர்க்கப்பட்ட தங்கத்துக்கு முன்னெல்லாம் 30% வரி விதிக்கத்தான் சட்டத்துல இடம் இருந்துச்சு. ஆனா இப்ப அது 60% இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. இது பண முதலைகளுக்கான தண்டனை தான். மற்றபடி மக்கள் வழக்கம் போல எவ்வளவு நகை வேணும்னாலும் வருமானத்திற்கு உட்பட்டு வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் இது போல என்னென்ன சேஞ்சஸ்லாம் எடுத்துட்டு வர போறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் தெரிஞ்சுக்க நீங்க BioScope சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.